இன்றைக்கி நம்ம யூடியூப் அண்ட் யூடியூபர்ஸ் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த யூடியூப் அப்படிங்கிறது வந்து ஒரு சூப்பரான ஒரு டேலண்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற ஒரு பிளாட்ஃபார்மாகவும் ப்ளஸ் வந்து நிறைய ஏர்ன் பண்ணுற ஒரு பிளாட்ஃபார்மாகவும் நமக்கு அமைஞ்சிருக்கு. வீட்டில் இருக்க லேடிஸ்க்கு வந்து நம்ம ஜாபுக்கு போகாமலே வீட்டிலேயே இருந்து நம்மளோட யூனிக் டிஷ்ஷஸ் மூலயமா, அது ப்ரெசன்டேஷன் மூலயமா நிறைய வியூஸ் எடுக்கலாம், நிறைய சம்பாதிக்கவும் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது இந்த யூடியூப் மூலயமா. நிறைய பேர் வந்து ஃபுட் ரிவ்யூ பண்ணுறாங்க, ஹோட்டல்ஸ் எல்லாம் போய் ரிவ்யூ பண்ணிகிட்டு இருக்காங்க, பிளேசஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க, ப்ளஸ் ப்ராடக்ட் ரிவ்யூ பண்ணுறாங்க. அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து நார்மல் டெய்லி ரொட்டீன்லேருந்து ஆரம்பித்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து அவங்களே மேனுஃபேக்சர் பண்ணி ஃபுட் ப்ராடக்ட்ஸ்லாம் மேனுஃபேக்சர் பண்ணி இந்த யூடியூப் மூலியமாக நிறைய சேல்ஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. சாரீ பிஸ்னஸ், நிறைய குர்த்தி பிஸ்னஸ், அந்த மாதிரி எக்கச்சக்கமாக இந்த யூடியூப் வீடியோஸ் மூலியமாகவே பாப்புலர் ஆகிற நிறைய செலிப்ரிட்டிஸும் இருக்காங்க. நீங்கள் கூட வந்து ஒரு ஈஸியாக ஒரு செலிப்ரிட்டிஸ் ஆகலாம். பட் வந்து இதுக்கு வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ப்ரெசன்டேஷன் மூலியமாக நம்ம கொடுக்குற வாய்ஸ் ஓவர் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு யூனிக்னஸ் இருந்தால் மட்டுமே இந்த யூடியூப்பில் வந்து ஃபாஸ்ட்டாக ஷேர் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் வந்து நம்பிக்கையை விடாமல் கண்டிப்பாக வீடியோஸ் வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி இந்த யூடியூப் பார்க்காம இப்போலாம் நம்ம எதுவுமே பண்ணுறதே இல்லை, கண்டிப்பாக இல்லையான்னு சொல்லுங்கள். ஒரு சாப்பாடு ஒரு டிஷ்ஷஸ் பண்ணணுன்னாலும் யூடியூப் ரெஃபர் பண்ணி தான் நம்ம பண்ணுறோம். எங்கேயாவது போகணுன்னா கூட அந்த பிளேசஸை பார்த்துட்டு தான் போகிறோம் யூடியூப் மூலியமாக. ஹோட்டல்ஸ் போகணுன்னாலும் யூடியூப்பில் தான் நம்ம சர்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். ப்ராடக்ட் வாங்கணுன்னாலுமே நம்ம இந்த யூடியூபெல்லாம் பார்த்து தான் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த யூடியூப் தான் இப்போ எல்லாமே அப்படின்னு ஆகிப்போச்சு. டெய்லி வந்து சீரியல்ஸ் மாதிரி நிறைய டெய்லி ரொட்டீன்ஸ் போடுற அந்த லேடிஸ் வந்து ஃபாலோவும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி இருக்காங்க, எங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு சீரியல் மாதிரி டெய்லியுமே லேடிஸ் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது ஒரு டைம் பாஸாகவும் ஆயிடுச்சு. ஸோ யூடியூப் தான் இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது, கண்டிப்பாக இல்லையான்னு சொல்லுங்கள்.